அன்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்னைக்கு நாம இலங்கை வேந்தன் ராவணனை பத்தி பேச போறோம். இப்ப சமீப காலமா தமிழ்நாட்டில் ராவணன் சடனா ஹீரோ ஆயிட்டார், தமிழன் ஆயிட்டார். எப்படி ஆனார், ஏன் ஆனார், சிந்திக்கலாம் வாங்க. அவரு நிஜமாலுமே ஹீரோ தானா, நிஜமாலுமே தமிழன் தானா? சிந்திக்கணும்ல. ரைட். உங்களுக்கு தெரியும், ராவணன் பத்து தலைகளை உடையவன், மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவன், இலங்கை வேந்தன். அதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டது. ஆனால் ஆல் ஆஃப் அ சடன் இப்போ நம்ம இளைஞர்களெல்லாம் நான் ராவணன் மகன், ராவணன், வாட்ஸ்அப்லலாம் அவங்க நேமை வந்து ராவணன் வச்சுக்கிறாங்க. ராவணனை பற்றி நிறைய கவிதைகள் வலம் வருது. ராவணன் தமிழர் அப்படின்னு சொல்லி சிலர் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறதா இருந்துச்சு. இதை பற்றி நம்ம பேசணும்ல. ஹீரோக்கள் கொண்டாடப்படணுமா, வில்லன்கள் கொண்டாடப்படணுமா, நாம் எந்த டைரக்ஷனை பார்த்து போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஐயம் மனசில் எழுது. நாம் இதை பற்றி கண்டிப்பாக இன்னொரு முறை பேசணும். நம்ம இதை ஒரு ஷார்ட் வீடியோவாக பேசியிருப்போம், பட் டீட்டெயிலாக பேசணும், உடச்சி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி திருப்பியும் இந்த டாபிக் எடுத்திருக்கோம். ராவணன் sita அபகரித்த விஷயம், தம்பிகளுக்கும் மக்களுக்கும் நல்ல மன்னனா இருந்தானாங்கிற விஷயம், பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நல்ல தந்தையா இருந்தாராங்கிற விஷயம், மனைவிக்கு நல்ல கணவனா இருந்தானா அப்படிங்கிற விஷயம், சிறந்த வீரனா இருந்தானாங்கிற விஷயம், இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போறோம். Let's get started. இப்போ சீதாமாவை அபகரிச்சுட்டு வந்துட்டாப்ல அப்படின்னு நாம் சொன்னோன்னா அதுக்கு இன்னொரு ஆர்கியூமெண்ட் வைப்பாங்கல்ல. அவங்க சிஸ்டர் சூர்பனகைய, ராவணனுடைய தங்கை சூர்பனகைய லக்ஷ்மணர் மூக்கறுத்தது மாத்திரம் சரியா? சரியில்லைதான். ஆனால் நீங்கள் சூர்பனகை அவங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அந்த பொண்ணை டீல் பண்ண முடியல. அதையும் ராமர் பண்ணலைங்க, லக்ஷ்மணர் பண்ணார். அந்த பெண்ணுக்கு நேர்ந்த அவமானம் லக்ஷ்மணரால் ஏற்படுத்தப்பட்டது.
அதை நம்ம கண்டிப்பாக டிபேட்டுக்கு உட்படுத்த முடியும். பட் ஸ்டில் அவங்கள மாதிரி நேருக்கு நேர் நின்று உங்களால் ராவணனா சீதாம்மா முன்னாடி போய் நிற்க முடிஞ்சிச்சா? மாறு வேஷத்தில் போய் ராவணன் நின்னான். ஒரு யாசகம் பெறுகிற முனிவராக வேஷம் போட்டு அம்மா லக்ஷ்மண கோட்டை தாண்ட முடியாது, அந்த ஆற்றல் கூட இல்லாதவன் மாறு வேஷத்தில் அம்மாவை ஏமாற்றி அபகரிச்சுட்டு போனார். ஃபர்ஸ்ட் திங், அதுலேயே நம்மால் அவுட்டு. ரெண்டாவது பாயிண்ட், தம்பிகளுக்கும் மக்களுக்கும் நல்ல மன்னனாகவும் அண்ணனாகவும் இருந்தானா அப்படிங்கிறது. sita அம்மாவை அபகரிச்சுட்டு வந்தாச்சு. தம்பிகள் அறிவுரை கூறுறாங்க, வேண்டாம். கும்பகர்ணன் விபீஷ்ணனும் சொல்றாங்க, வேண்டாம், விட்டுடலாம், இதனால நமக்கும் இந்த நாட்டுக்கும் உனக்கும் இன்னல்கள் தான் நேருமே தவிர இதனால் நீ அடைய போகிறது ஒன்றுமே இல்லைன்னு படித்து படித்து சொல்கிறாங்க. தம்பியை இழந்தாலும் சரி, நாடு எக்கேடு கெட்டு போனாலும் சரின்னு தம்பியை போர்க்களத்தில் விட்டு கொடுத்த அண்ணன் அண்ணன் இல்லையா? தம்பிகளுக்காக யோசிக்கவே இல்லையே. அப்போ நல்ல அண்ணனானாலும் இல்லை, நல்ல மன்னனானாலும் இல்லை. ரெண்டா மூணாவது பாயிண்ட், மண்டோதரிக்கு நல்ல கணவனா இல்லை. சரி, அதை விட்டுடலாம். தானியமாலைன்னு செகண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க, மற்றும் இவங்க பட்டத்து அரசிகள், அது இல்லாமல் நிறைய மனைவிமார்கள் இருந்தாங்க. அதை கூட நம்ம டிபேட்டுக்கு இப்போ கொண்டு வரல. மகன்கள், ஒரு தந்தைனா பிள்ளைகளை எப்படி பேணி பாதுகாக்கணும்? இந்திரஜித் மாதிரி ஆற்றல் படைத்த வீரன் ஒரு பிள்ளையாக கிடைக்க ராவணன் கொடுத்து வச்சிருக்கணும். இந்திர இந்திரஜித்தும் அவனுடைய சகோதரன் அக்ககுமாரனையும் போரில் சாக போறாங்கன்னு தெரிஞ்சும் தானே அனுப்பிச்சு விட்டார்ல. மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்றார் நாம பண்ணது தப்பு அப்படின்னு உங்க ராவணன். ஸோ சிறந்த தந்தையா இருந்தானா அப்படின்னா இல்லை. சரி, இன்னொரு பாயிண்ட் சொல்லுவோம். பத்து தலைகளை உடையவன், பேராற்றல் படைத்தவன். ஆனா போர்க்களத்துல ஆயுதங்களற்று நிராயுதபாணியாய் நின்றப்போ ராமர் சொல்றார், இன்று போய் நாளை வா அப்படின்னு. இங்க யாருங்க ஹீரோ? ராமன் ஹீரோவா, ராவணன் ஹீரோவா? ஒருவேளை ராமன் கையில் ஆயுதங்கள் இல்லாம இருந்து ராவணன் அந்த இடத்துல இருந்திருந்தா இன்று போய் நாளை வான்னு ராவணன் சொல்லியிருப்பானா? இல்லல்ல.
அப்போ யாருங்க நம்ம கொண்டாடணும்? ஸோ அறம் பிறழ்ந்து எல்லா வகையிலும் எந்த உறவுக்குமே வந்து அறத்தின் வழியில் நிற்காதவன் Ravanan. Sita அபகரித்த நாள் முதல் போரின் இறுதி நாள் வரை எதை வேணா காம்ப்ரமைஸ் பண்ணிக்க ரெடியாக இருந்த அரக்கர் குலவேந்தன் Ravanan தமிழன் என்பதை ஏற்க முடியாது. சோழ கல்வெட்டுகள் கூட Raman வழி வந்தவர்கள் நாங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப நாம சோழர் வம்சமா இல்லை Ravanan வம்சமா? வருங்கால தலைமுறைக்கு தவறான உதாரணங்களை மு எடுத்து காட்டவே கூடாது. அது நமக்கு நல்லதாக அமையாது இல்லையா? தீமையை முன்னிறுத்துவது எந்த வகையில் நியாயம்? யாருக்கு அது நன்மையை விளைவிக்கப் போகிறது மக்களே? Ravanan இலங்கை வேந்தன், Tamil மண் Tamil மன்னன் அல்லன், சிறந்த வீரனும் அல்லன், சிறந்த தகப்பனாகவோ சகோதரனாகவோ மன்னனாகவோ இல்லாதவன் என்னாலும் எம் குலத்திற்கு தலைவனாக முடியாது. அதை இந்த இளைய சமுதாயம் ஏற்கக்கூடாது. Ravana மவன்டான்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. It's my humble request. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு சிறந்த பதிவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.